சத்யா, இது ஒரு வணிக வளாகம். இந்த இடம் பெரம்பூர் மார்க்கெட்டுக்கு அருகாமையில் இருக்கிறது. மாதவரம் ஹை ரோடு. பெரம்பூரிலே பல வணிக வளாகங்கள், நகைக்கடைகள் வந்துவிட்டன. இதெல்லாம் ஒரு 5 அல்லது 10 வருடத்திற்குள்ளாக முளைத்தவைதான் இவைகள். ஏனென்றால் மக்களிடம் பணம் இருக்கிறது, அதை வாங்கக்கூடும் சக்தியும் இருக்கிறது. ஆதலினால் அது தேவையோ தேவையில்லையோ வாங்கி விடுவார்கள். அதுவும் இன்ஸ்டால்மெண்ட் என்று சொல்லிவிட்டால் அவர்கள் வாங்கி விடுவார்கள். ஏனென்றால் பொருள்களை லட்சக்கணக்கில் அவர்களை வாங்கி குறைந்த லாபத்தில்தான் விற்கிறார்கள். எப்படியாவது அவர்களை கவர வேண்டும். அதற்காகத்தான் இப்படி 2 மாடி ஷோரூம் கீழே அங்கே பார்க்கிங் வசதி எல்லாம் வைத்துள்ளார்கள். இதுதான் இந்த இடம் வழியாக எப்பொழுதாவது தான் நான் போவதுண்டு. இன்று வந்தேன், அதற்காக இதை நான் பதிவு செய்கிறேன்.